பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து சாலை அணிவிக்கிறார் விடுதலை சிறுத்தை மகளிர் அணி தலைவர் மாநில செயலாளர் அவர்கள் திருமதி ஷானவாஸ் அவர்கள்.
என்னுடைய பேர் ஷானவாஸ். நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து, ஏன்னா மைக்கை விட சவுண்டாக கேட்குதுல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மாநில துணை செயலாளர், மகளிர் அணியில் இருக்கேன். தோழர் வந்து எனக்கு நாங்கள் ஏற்கனவே சமத்துவ மக்கள் கட்சியில் சரத்குமார் சாரோட அந்த கட்சியிலையும் மாநில செயலாளர் மகளிர் அணியாக இருந்தேன். அப்போத்துலேருந்தே நல்ல பழக்கம். நாங்கள்லாம் திருச்செந்தூரில் போய் தலைவருக்காக, சரத்குமார் தலைவருக்காக நாங்கள் போயிட்டு அங்கே கேன்வாஷிங் போயிருந்தோம். அப்போல்லாம் ரொம்ப எங்களெல்லாம் ஒரு பெண்களை ஒரு ஒருங்கிணைச்சு ஒரு கண்ணியமாக எங்களை வந்து ஒரு அழைச்சிட்டு வந்திருந்தார். அப்போ பிடிச்ச நட்பு இது இன்னைக்கு வரைக்கும் தொடருது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கட்சியில் ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு ஒரு ஆதாயத்தை தேடி போவாங்க. ஆனால் நம்ம தோழர் வந்து இருந்த கட்சியே காணாமல் போனதுக்கப்புறம் அதை உருவாக்கியிருக்காரு. ஸோ வந்து இது ரொம்ப ரொம்ப வந்து மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அதனால் என்றைக்குமே தோழருக்கு நாங்கள் சப்போர்ட்டிவாக இருப்போம். நன்றி, வணக்கம்.
மெதுவா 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 நேரா உங்களுடைய இருக்கை போயிடு.
மேடைக்கு வரும்.
இங்கு பிறந்தார். நம் இந்திய தாய் செய்த தவம் இங்கு பிறந்தார். புத்தர் இந்த பூமியில் தான் தங்கியிருந்தார். அங்கு சென்ற பின்பு மீண்டும் நிகழ்ச்சிகளை துவக்குகின்றோம். இன்றைய முப்பெரும் விழாவிற்கு தலைமையேற்க இங்கு பிறந்தார். நம் இந்திய தாய் செய்த தவம் இங்கு பிறந்தார். புத்தர் இந்த பூமியில் தான் தங்கியிருந்தார். அங்கு சென்ற பின்பு மீண்டும்.
அடிக்கிறது அதில் உடன்படுகிறது.
மாவட்ட செயலாளர்
இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து சிறப்பாக வழிநடத்தி.
சமத்துவ மக்கள் கட்சியின் மாநில தலைவர் எம் சந்தனகுமார். இன்று மாநில பொதுக்குழு நடைபெற்றது. பொதுக்குழு தலைமை தாங்கும் மாவட்ட செயலாளர் டி சாலமோன், மத்திய சென்னை மாவட்ட செயலர் தலைமையில் நடைபெற்றது. இந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்குமாறு தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறது. போதை இல்லாத தமிழகத்தை கேட்டு கேட்டுக்கொள்கிறது. போதை இல்லாத மாநிலமாக இளைஞர்களுக்கு வழிநடத்த வேண்டும் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி செய்ய தமிழக அரசை வலியுறுத்துகிறோம். இந்த பொதுக்குழு வாயிலாக இந்த கோரிக்கையை தமிழக அரசுக்கு சமத்துவ மக்கள் கட்சி சார்பாக வலியுறுத்துகிறோம்.